Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு டென்த்தில் இருக்கிறது, எயித்தில் இருக்கிறது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ செவன்த்தில் இருக்கிறது பார்க்க போகிறோம். ஸோ நான் அஞ்சு நாள் வீடியோ கொடுக்கறதுக்கு காரணம் ச அதாவது பாலிட்டி நான் வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்பேன், சரிங்களா? நீங்கள் போய் வீடியோவில் செக் பண்ணால் தெரியும், பாலிட்டியில் வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வேர் டு ஸ்டடியில் இருக்க எல்லா லெசனுக்குமே பார்த்தீங்கன்னா நான் வந்து லைன் பை லைன் கொஷின் எடுத்துட்டேன், சரிங்களா? எடுத்து முடிச்சிட்டேன். ஸோ அதைத்தான் நான் வந்து இப்போ ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டே நாளையில் இந்த லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம நடத்தி ஃபுல்லாமே போட்டுருவோம். ஸோ நீங்களும் அதாவது லைன் பை லைன் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கூட விடாமல் எல்லாமே எப்படிலாம் கொஷின் கேட்பாங்கன்னு எல்லாமே வந்து எடுத்து போடுறது தான். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் இதை மட்டுமே இந்த குறுகிய காலத்தில் இந்த கொஷினை மட்டுமே படித்தாலே போதும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய பாலிட்டியிலேருந்து கேட்கக்கூடிய எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ ரெண்டே நாளெல்லாம் நான் பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிடுவேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள், இந்த ரெண்டே நாளில் நீங்களும் இந்த பாலிட்டியை வந்து படித்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கான ஒன்லைனர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக வந்து சீக்கிரம் நம்ம வந்து முடிக்க பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ செவன்த்தில் இருக்க மாநில அரசு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளை டேஸ் என்கிறோம். ஸோ சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளை என்ன சொல்கிறோம்னா சட்டமன்ற உறுப்பினர்கள்னு சொல்லி சொல்லுவோம். சட்டமன்ற பேரவைனா என்னது? மக்களவைன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது என்னது? லோக்சபா, லோக்சபான்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து என்னது? மக்களவைன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை, சரிங்களா? இது எங்கே இருக்குதுன்னா சென்னையில் இருக்குது. ஸோ அந்த சென் அந்த புனி புனித ஜார்ஜ் கோட்டையில் தான் நம்ம தலைமைச் செயலகமும் தமிழக சட்டமன்ற பேரவையும் இருக்குது. அதாவது மக்களவையும் தலைமைச் செயலகமும் என்னது அங்கே செ சென்னையில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ மூணாவது கொஸ்டின் அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. மூணாவது கொஸ்டின் பாருங்கள், தமிழக சட்டமன்ற பேரவையும் தலைமைச் செயலகமும் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்த நாலாவது கொஸ்டின், இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. அஞ்சாவது கொஸ்டின், இந்திய நாட்டின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. ஸோ இந்திய நாட்டின் தலைநகரம் எது? புதுடெல்லி. தம் அதாவது மாநிலத்தோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, சரிங்களா? ஆறாவது கொஸ்டின், புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்ட தலைமையிடமாக கொண்டு செயல்படும் அரசு எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு. ஸோ மத்திய அரசோட தலைமையிடம் எது? புதுடெல்லி. ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி தான் நம்மளோட மத்திய அரசு வந்து செயல்படுது. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், இந்திய நாடு எத்தனை வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது? இரண்டு வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது. ஸோ அது என்னது? மத்திய அரசு, மாநில அரசு. எட்டாவது கொஷின், பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்களை டேஸ் என்றும் சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்களை டேஸ் என்றும் கூறுவருன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற பேரவையில் உள்ளவங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது பாவுன்னு தமிழில் சொல்லுவோம், இங்கிலீஷில் எம்பின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினர் என்னன்னு சொல்லுவோம்னா சாமாவுன்னு சொல்லி சொல்லுவோம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ, சரிங்களா? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மக்களவையில் இருக்கவங்க, இது பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை இருக்கவங்க, சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கொஷின், சட்டமன்ற உறுப்பினர்கள் டேஸால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்னு பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். சட்டமன்ற உறுப்பினர்கள்னா யார்? மக்களவையில் இருக்கிறவங்கள மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், சரிங்களா? பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், தேர்தல்களை நடத்துவதும் அவற்றை கண்காணிப்பதும் யார் பணியாகும்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையத்தோட பணியாகும். பதினோராவது கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிக்கிறார்னா ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிக்கிறார். பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஆளுநராக எத்தனை வயது நிறைந்தடவர் நிறைந்தடவ சாரி நிறைவடைந்தவராக இருத்தல் வேண்டும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயது நிறைவடைந்தவராக இருத்தல் வேண்டும். பதிமூன்றாவது கொஸ்டின், முதலமைச்சராக எத்தனை வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். பதினாலாவது கொஸ்டின், சட்ட மேலவை உறுப்பினராக எத்தனை வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும்னா முப்பது வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். பதினஞ்சாவது கொஸ்டின், மாநில சட்டமன்றத்தில் அல்லது சட்டசபையில் எத்தனை அவைகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அவைகள் இருக்கும். ஒன்று மேலவை, இன்னொன்று கீழவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அதை வந்து ஈரவை சட்டமன்றம்னு சொல்லுவாங்க, அல்லது ச சட்டமன்றத்துக்கு இன்னொரு பேர் என்னது, சட்டசபைன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து பதினாறாவது கொஸ்டின், மேலவை உறுப்பினர்களை எப்படி அழைப்பருன்னு பார்த்தீங்கன்னா சட்ட மேலவை உறுப்பினர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா மக்களால் நேரடியாக இவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்களால் இவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், சரிங்களா? பதினேழாவது கொஸ்டின், கீழவை உறுப்பினர்களை எப்படி அழைப்பருன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள்னு சொல்லி சொல்லுவோம். கீழவை உறுப்பினர்களை எப்படி சொல்லுவோம்? சட்டமன்ற உறுப்பினர்கள்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் டேஸ் மட்டுமே உள்ளது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கீழவை சட்டமன்றம் மட்டும்தான் இருக்குது. இதனை ஓரவை சட்டமன்றம்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், மாநில நிர்வாகத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். மாநில நிர்வாகத்தின் தலைவர் யார்? ஆளுநர். இருபதாவது கொஸ்டின், மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யார்? ஆளுநர். மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். இருபத்தோராவது கொஸ்டின், மாநில சட்டத்துறையால் இயற்றப்படுகிற அனைத்து சட்ட முன்வரைவுகளையும், அதாவது வரைவுகள் எனது மசோதாக்கள்னு சொல்லுவோம், யாருடைய ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமாகும்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரோட ஒப்புதலுக்கு பின்னர் தான் அது வந்து சட்டமாகவே ஆகும். ஸோ அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆளுநர் யார் யாரை நியமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில தலைமை வழக்குரைஞர், மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், உறுப்பினர்கள், மாநிலத்தின் தலைமை தேர்தல் ஆணையர், அரசு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள். ஸோ இவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் நியமிக்கிறாங்க. ஸோ அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின், மாநில நிர்வாகத்துறையில் பெயரளவு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். உண்மையான தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்.
ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள், இருபத்தஞ்சாவது கொஷின், தனது அமைச்சர்களுக்கு இலாக்காக்களை ஒதுக்கீடு செய்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். இருபத்தாறாவது கொஷின், தலைமை நீதிபதி யாரால் நியமிக்கப்படுகிறார்னா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். இருபத்தி ஏழாவது கொஷின், தலைமை நீதிபதி எத்தனை வயது வரை பதவியில் இருக்கலாம்னா அறுபத்தி ரெண்டு வயது வரை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அறுபத்தஞ்சு வயது வரைக்கும் பதவியில் இருப்பாங்க. ஸோ இதோட மொத்தமே இருபத்தேழு கொஷின் தான். இந்த இருபத்தேழு கொஷினோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லெவன்த்தில் இருக்க அரசு அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்து கருத்தாக்கங்கள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதுவும் நம்ம படிக்கணுமானா இதுவும் படிக்கணும் தான், சரிங்களா? இதில் வந்து ரொம்ப அதாவது ஒரு சென்டென்ஸ் கொடுத்து அந்த சென்டென்ஸை கூறியவர் யார் அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கும், சரிங்களா? அதனால் இதுவும் ரொம்ப முக்கியமானது தான், சரிங்களா? அதனால் இந்த லெசனும் படிக்கணும். நான் கொடுத்துருக்க ஒன்லைனர் மட்டும் படிங்க போதும், வேறு எதுவுமே அதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க வேணாம், சரிங்களா? ஸோ இந்த லெவன்த்தில் இருக்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.